குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மிதுன ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொது பலன்களை நாம் இன்றைய பதிவில் காண்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போங்க. பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. ஆறாம் தேதி வரைக்கும் செவ்வாயினுடைய சஞ்சரிப்பு நீச்சத்தில் இருக்காரு செவ்வாய். ஏழாம் தேதி நீச்சமாக இருந்தாலும் வக்கர நிலை அடைகிறாரு. இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏழாம் தேதி முதல் இந்த மாதம் முழுமைக்கும் வக்கர நிலையிலேயே செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய நான்காம் இடமான கன்னியில கேது பகவான் சஞ்சரிக்கிறாரு. ஆறாம் இடமான விருச்சிகத்துல புதன் மற்றும் சூரியன் சஞ்சரிக்கிறாங்க. இந்த மாத தொடக்கத்திலிருந்து புதன் வக்கரமா தான் இருக்கிறாரு. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் புதனும் சூரியனும் ஒன்னா சஞ்சரிக்கிறாங்க. அதுல புதன் வக்கரமா இருக்காரு. பதினாறாம் தேதி சூரியன் விருச்சிகத்திலிருந்து ஏழாம் இடமான தனுசுக்கு போயிடுறாரு. அதே பதினாறாம் தேதி புதன் வக்கர நிலையிலிருந்து சாதாரண நிலைக்கு வந்துடுறாரு. சுக்கிரன் ஏழாம் வீட்டிலேயே இந்த மாத தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் சஞ்சரிக்கிறாரு. இறுதி கட்டத்தில் எட்டாம் இடமான மகரத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு. ஒன்பதாம் இடமான கும்பத்தில் சனி சஞ்சரிக்கிறாரு. பத்தாம் இடமான மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ இந்த கிரகநிலைகளுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். மிதுனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடமான விருச்சிகத்தில் சூரியனோடு சேர்ந்து வக்கரம் பெற்று பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்காரு. அப்ப பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய ருணம், ரோகம், சத்ரு இந்த விஷயங்கள்ல கவனம். ருணம்னா கடன், ரோகம்னா நோய், சத்ருன்னா எதிரிகள். அப்போ கடன் கொடுக்கவோ வாங்கவோ இந்த பதினாறு தேதி வரைக்கும் செய்யாதீங்க. லோன் அர்ஜென்ட்டா எடுக்கணும், கொஞ்சம் பதினாறு தேதி வரைக்கும் எப்படியாவது சமாளிச்சு அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கடனை தீர்க்க போறீங்க, காசை கொடுத்து கம்ப்ளீட்டா முடிக்க போறீங்க, உடனே கையோட டாக்குமெண்ட்டை வாங்கி என்ஓசி வாங்கிட்டு வெளில வரணும். இல்லைன்னா நீ காசே கொடுக்கலன்ற மாதிரியான சூழல்லாம் கூட வந்துடும். கேஷாக கொடுக்குறீங்கன்னா ரொம்ப கவனமாக கொடுங்க. ஏன்னா ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணால் கூட ப்ரூஃப் இருக்கும். கேஷ் பேமெண்ட் பண்ணி லோன் அடைக்கிறதுன்றது ப்ரூஃப் கிடையாது, பார்த்து கவனம். அதே மாதிரி வம்பு வழக்கு வாக்குவாதங்கள்ல எங்கேயும் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ வீட்லேயோ போக்குவரத்துலையோ எங்கேயும் வந்து முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகளை வாதத்தை தவிர்க்கவும். ஒருத்தங்க கொஞ்சம் இதாக பேசுகிறாங்களா, அவங்க மேலதான் தப்பு இருக்கா இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி போயிருங்க. ஒரு வெறி பிடிச்ச நாய் பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நாய்கிட்ட போய் அதுக்கு ஈக்குவலாக வெறி பிடிச்ச நாய் மாதிரி கத்துவோமா என்ன? நம்ம ஒதுங்கி போயிடுவோம். ஏன்னா அதுக்கிட்ட நம்ம போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது, அது வேற நம்ம வேற. அந்த புரிதல் நமக்கு வந்துருச்சுனாவே இந்த இந்த மாதிரியான காலகட்டங்களை ஈஸியாக சமாளிச்சிட முடியும். உங்களை வெறுப்பேற்றுற மாதிரி கோவப்படுத்துற மாதிரி மூன்றாவது நபர்கள் செய்தாலும், சொந்த பந்தத்துல செய்தாலும், நட்பு வட்டாரங்களை செய்தாலும், ஏன் சொந்த மனைவி மக்கள் செய்தாலும் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. அட்வைஸ் யாருக்கும் இந்த டைம்ல கொடுக்காதீங்க. நீங்க கொடுக்குற அட்வைஸ்னால கெட்டு போச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னு பின்னாடி உங்க மேலேயே பழி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. Don't advice. அதே மாதிரி உடம்பு விஷயத்துல ஒரு ப மருத்துவ பரிசோதனை எடுக்கிறதோ, ஒரு டாக்டர்கிட்ட போறதோ, இந்த மாதிரி விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு இந்த பதினாறாம் தேதி வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. மருத்துவ தேவை ஏற்பட்ட சூழல் ஏற்பட்டுச்சுனாக்கா அதையும் தாமதப்படுத்தாம உடனே எடுத்துக்கங்க. அதாவது இந்த டைம்ல நீங்களா ஒரு செக்கப் அந்த மாதிரி எதுக்கும் போக வேணாம். உங்களுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதை தாமதப்படுத்தவும் வேணாம். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி, அதே போல ஏழாம் இடத்த அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் வக்கரம். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் கூட பிரச்சனை கிடையாது. மனைவி அல்லது மனைவி வீட்டார், கணவன் அல்லது கணவன் வீட்டாரோட கொஞ்சம் பொருளாதார செலவு, மன உளைச்சல் அப்படின்றது மட்டும்தான். பட் இப்போ அவர் வக்கரம் அடைஞ்சிருக்கும் போது என்ன ஆகும்னா எதிர்பாராத சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். யாரால? மாமனார் மாமியார் வீட்டார், அதே போல கணவன் அல்லது மனைவியால. ஸோ இது வந்து நீங்க பார்க்கணும். அதே மாதிரி சப்தம கேந்திராதிபதி வக்கரம் அடைஞ்சு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த டைம்ல வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்குள்ள ஒரு வேலை விஷயமா வெளியூர் போறது, மனைவியை பார்க்காம ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இந்த மாசத்துல வரலாம். இல்லை நீங்க அந்த மாதிரி ஏதாவது போக வேண்டி இருக்குதுன்னா, ஒரு ஃபாரின் டூர் போகணும், பத்துல இருபது நாள் ஆகும், அப்படி இது ரொம்ப நாளா தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குன்னா இந்த மாசத்துல போயிடுங்க. ஏன்னா இந்த மாதம் நீங்க பிரிஞ்சிருந்தா நல்லதுதான், நல்ல விஷயம்தான். நீங்களாவே அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதை நீங்க செஞ்சிருங்க, அது நல்லது. தூக்கம் கொஞ்சம் தடைப்படும், கொஞ்சம் ஒழுங்கா தூக்கம் வராது. சில நேரங்கள்ல கொஞ்சம் பாதி தூக்கத்திலே அடிக்கடி ஏதோ கனவெல்லாம் வந்து எந்திரிக்கிற மாதிரிலாம் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். அப்படி இது நீங்க எந்திரிச்சிங்கன்னா பைரவரை கும்பிட்டு நெற்றியில் திருநீர் பூசி திருப்பி தூங்கிருங்க, நல்ல தூக்கம் வரும். தொழிலை பொறுத்த வரைக்கும் பத்துக்குரிய குரு பன்னிரெண்டில் வக்கரம் பெற்றிருக்காரு. வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய மிதுனராசி லக்ன நேயர்கள் உங்களுடைய வேலை விஷயமா முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்க வேண்டியதுன்னா இந்த மாசம் எடுக்காதீங்க, அடுத்த மாதத்திற்கு தள்ளி போடுங்க. அப்படி உங்களுடைய கண்ட்ரோல்ல இல்லாம அதுவாகவே ஏதாவது உங்க மேலதிகாரியோ அல்லது உங்க மேனேஜ்மெண்ட்டோ ஏதாவது உங்க வேலையில வந்துட்டு ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை இந்த இந்த மாதத்துல ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம். ஃபாரின்ல வேலை பார்க்குறவங்க இந்த விசா ரினியூவல் பண்றது, உங்களுடைய கான்ட்ராக்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் அசௌகரியமா அல்லது அஜாக்கிரதையா இருக்க வேண்டாம். கொஞ்சம் கரெக்டாக டைமுக்கு எல்லாம் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணிருங்க. கரெக்டாக அதுக்கான ஆட்களை தேடி பிடிச்சி ஒரு அந்த அதுக்கான கால நேரம் முடியறதுக்கு ஒரு சில மாதங்கள் முன்னாடி அந்த வேலையை பார்த்துருங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு பிப்ரவரி மாசத்தோட முடியுதுன்னா நீங்க இந்த மாதமே கம்ப்ளீட்டா அதுக்கான வேலைகளை முடிச்சு வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு சரியா வரும். இந்த மாதம் நீங்க எடுக்காம போனீங்கன்னா அந்த செயலை ஜனவரி பிப்ரவரி உங்களால வேற ஏதோ காரணத்தினால செய்ய முடியாம போயிடும். அப்போ பிப்ரவரியில உங்களுக்கு திருப்பி நீங்க இந்தியா வர வேண்டிய சூழல் வரும். ஒரு ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா செலவாகும்.
அதனால கொஞ்சம் அந்த அசௌகரியங்களை பார்க்காம அந்த வெளிநாடு இமிகிரேஷன் இந்த அந்த மாதிரி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வேலைகளை செஞ்சு வைங்க. கால் பாதங்களில் அந்த ஏதாவது உங்களுக்கு சுகர் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அல்லது நீங்கள் ஒர்க் பண்ணுறதே வந்துட்டு ரொம்ப ஒரு கூர்மையான பொருட்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வேலை பார்க்குறது அப்படின்னா கால் பாதங்கள் கொஞ்சம் பத்திரம். ஷூ எல்லாம் போட்டுட்டு ரொம்ப கனரக தொழிற்சாலைகளில் வேலை பார்க்குறவங்க சேஃப்டி ஷூ எல்லாம் போட்டுட்டு பண்ணுங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது காலில் விழுந்து கால் வீங்கிக்கிறது, காலில் அடிபடுறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிறு சிறு பாதிப்புகள் இருக்கா. நீங்கள் வண்டி யூஸ் பண்ணுறவங்கன்னா வண்டி டயர்ல டயரு பஞ்சர் ஆகி அதனால ஏதாவது கொஞ்சம் ஸ்கிட் ஆகுறது அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஸோ கொஞ்சம் போக்கு போக்குவரத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் உள்ளூரில் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும், சேலரிட் எம்ப்ளாயியாக இருந்தாலும், ஃப்ரீலான்ஸில் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் தொழிலில் கொஞ்சம் தேவையில்லாத அசௌகரியங்கள் வரலாம். விட்டு கொடுத்து போங்க, அதிகமாக பேசாதீங்க. ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணுவீங்களோ எப்பயும் போல் என்ன பண்ணிட்டு இருப்பீங்களோ அதை மட்டும் தொடர்ச்சியாக கண்டினியூவாக பண்ணுங்க. வேற ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, கவலைப்படாதீங்க. இந்த ஏப்ரல் போல உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் உங்கள் தொழிலில் ஏற்படும். அது வந்து ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதனால இப்போதைக்கு தொழிலையுமே முக்கியமான மாற்றங்கள் ஏதாவது நீங்க வேலை மாத்துறது, இடம் மாத்துறது அப்படின்னா இந்த ஏப்ரல் வரைக்குமே கொஞ்சம் நீங்க தள்ளி போட்டுக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஆஹ் கவனமா இருங்க. ஏன்னா தனகாரகன் குரு பன்னெண்டுல வக்கரமா இருக்காரு. அது மாதிரி ஒரு பெரிய தொகையெல்லாம் நீங்க வெளியில எங்கேயாவது வண்டியில எடுத்துட்டு போறீங்க, ஏடிஎம் கார்டு, கிரெடிட் கார்டு இதெல்லாம் எடுத்துட்டு போறீங்கன்னாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. பண விஷயத்துல வந்துட்டு ஆஹ் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. செலவுகளுமே திடீர்னு கொஞ்சம் ஒரு பெரிய செலவெல்லாம் வரலாம். குழந்தைங்களுக்காக கூட சில சில செலவுகள் கொஞ்சம் பெருசா வரலாம். ஆஹ் இருந்தாலும் ரொம்ப பெருசா கவலைப்படாதீங்க. கண்டிப்பா வந்துட்டு அந்த செலவு தேவையான செலவு தான். அதை நீங்க செய்யறதுனால பிற்காலத்துல நன்மை தான் ஏற்படும், கவலைப்படாதீங்க. கல்வி நல்லா இருக்கு. ஏன்னா புதன் சூப்பரா இருக்காரு. அவர் நட்பு, அதாவது இந்த மாதத்துல இறுதி, அதாவது பதினாறாம் தேதிக்கு மேல நல்லா இருக்காரு. பதினாறாம் தேதிக்கு முன்னாடி கொஞ்சம் வக்கரமா இருக்காரு. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, அது ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் இல்லை. ஷேர் மார்க்கெட்டிங், கிரிப்டோ மார்க்கெட் ரிலேட்டடான இந்த அட்வைஸ் கொடுக்கறது, டிப்ஸ் கொடுக்கறது, கன்சல்டேஷன் ஒர்க் பண்ணுறது, ஆடிட்டிங் ஒர்க் பண்ணுறது, டேக்ஸ் ஃபைல் பண்ணி கொடுக்கறது, அதே மாதிரி ஜோதிடம், ஆடிட்டிங், இந்த மாதிரி இந்த கணிதம் சார்ந்த ஃபைல் ஃபைல் மூமெண்ட் சார்ந்த கன்சல்டிங் சார்ந்த தொழில்கள், இந்த மாதிரி துறைகளில் தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏதாவது பெரிய வளர்ச்சிக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க, ஏதாவது டாக்குமெண்ட்ஸில் சைன் பண்ணி பெருசாக ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு பிறகு பண்ணுங்க. சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் சனி நல்ல வலுவாக இருக்காரு. தெய்வ நம்பிக்கை அனுகூலம் அதிகரிக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருநள்ளாறு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து சனி ஆல்ரெடி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற இடத்துல இருக்காரு. இப்போ நீங்க போயிட்டு திருநள்ளாறு போய் கும்பிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
தொழில் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க திருப்பதி போயிட்டு வாங்க ஒரு தடவை, அது ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் தான். சிறு சிறு சங்கடங்கள் மட்டும்தான் இருக்கு. நீங்க வணங்க வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் பைரவர் மற்றும் எல்லை காவல் தெய்வங்கள். அனுகூலமான எண்கள் ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று. ராசியான நிறம் பச்சை மற்றும் பாசி நிறம். அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் தெற்கு திசை. நேயர்களே, இதுவரை நம்ம பார்த்த இந்த மாத பலன்கள் உங்களுக்கு ஒத்து போணுச்சுனாக்க கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. ஒருவேளை உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்து அதை நான் சொல்லாமல் விட்டுருந்தேன்னா அதையும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, பதில் சொல்றேன். உங்க முழு ஜாதகத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த கோச்சார பலன்களை பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பலன்களை ஃபார்வர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாம கொள்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.